Hi friends, this is Amar. Welcome to Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்டாக எங்கே நிற்கிறோம்னாக்க கருமண்டபத்துக்கு ஆப்போசிட்டில் உள்ள பொன்னகர், பொன்னகருடைய எக்ஸ்டென்ஷனில் நிற்கிறோம். செல்வா நகர்னு சொல்லுவாங்க. செல்வா நகரில் ஒரு அழகான வீடு பார்த்துருக்கோம். இது ஒரு பங்களா ஸ்டைலில் இருக்கக்கூடிய வீடு. இந்த வீட்டில் வந்து கீழே ஒரு பெட்ரூம், மாடியில் ரெண்டு பெட்ரூம் இருக்குது. ரெண்டு கார் பார்க்கிங் வசதி இருக்குது. ரொம்ப அழகாக வீடை ரசிச்சு ரசிச்சு பண்ணியிருக்காங்க. இந்த வீடு வந்து இப்போ விற்பனைக்கு வருது. வாங்க நம்ம ஃப்ரண்ட் வியூ பார்ப்போம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்குறது வீட்டுடைய ஃப்ரண்ட் வியூ. நீங்கள் விற்கணும்னு நினைக்கிற உங்களுடைய சொத்துக்களை எங்களுடைய Trichy property மூலமாக இலவசமாக விளம்பரம் செய்கிறதுக்கும் அல்லது புதிதாக சொத்துக்கள் வாங்குறதுக்கும் கீழே கொடுத்துருக்க நம்மள எங்களை எப்போ வேணாலும் கான்டாக்ட் பண்ணலாம். இப்போ நம்ம வீட்டுக்குள்ளே போகிறோம். வீட்டுக்குள்ளே நுழையிலே ஒரு செக்யூரிட்டி கேட் இருக்குது. இப்போ நம்ம பின்பகுதியை பார்த்துருவோம். இங்கே உள்ளுக்குள்ளே ஒரு மூணு நாலு தென்னை மரம் இருக்குது. இந்த மரங்கள்லாம் டேமேஜ் ஆகாத அளவுக்கு அந்த பாதைகள் அமைச்சிருக்காங்க. நல்ல மரங்கள்லாம் நல்ல காப்பில் இருக்குது. இது வீட்டுக்கு பின்பகுதி. இதில் வந்து இருபது அடிக்கு அந்த பாதையை வச்சுருக்காங்க. ஃபுல்லாக கிரைனைட்ஸ் போட்டு, ஃபுல்லாக செக்யூரிட்டி கேட் போட்டு பக்கா வச்சுருக்காங்க. இந்த வீட்டுக்கு ரெண்டு கார் பார்க்கிங் இருக்குது. நம்ம என்ட்ரன்ஸில் வந்தது கிழக்கு பார்த்த மாதிரி இருக்கும். இது பின்பகுதியில் இருக்குது, வடக்கு பார்த்த மாதிரி இருக்குது. இப்போ பெரிய எக்ஸ்யூவி கா காரே நிறுத்தலாம், ஃபார்ச்சுனர் காரை நிறுத்தலாம். பெருசாக இருக்கும் கார் பார்க்கிங். ஸோ அதுக்கு ஷெட்டெல்லாம் போட்டு பக்கா வச்சுருக்காங்க. இந்த வீட்டில் வந்து ஒரு மாதுளை இருக்குது, மூ மூணு நாலு தென்னை மரங்கள் இருக்குது, நல்ல காப்பில் இருக்குது, கொய்யா இருக்குது, முருங்கை மரம் இருக்குது. இப்போ நம்ம வீட்டுக்குள்ளே போகிறோம். இது என்ட்ரன்ஸில் ஒரு செக்யூரிட்டி கேட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு மெயின் கேட் வந்து தேக்கில் போட்டிருக்காங்க. உள்ளே நுழைஞ்ச உடனே பூஜை ரூமு, பெரிய ஹால் இருக்கும். ஃப்ரண்ட்டில் ஊஞ்சல்லாம் போட்டு ரொம்ப பியூட்டிஃபுல்லாக வச்சுருக்காங்க. நுழைஞ்ச உடனே பூஜை ரூம் இருக்குது. பக்கத்துலேயே டைனிங் ஹால். இது கீழே உள்ள பெட்ரூமு. நம்ம அதை போய் பார்க்க முடியல, ஆளுங்க இருக்காங்க உள்ள, அதனால் பார்க்க முடியல. இங்கே நடுவில் ஒரு ஊஞ்சல் செட் பண்ணி சூப்பராக இருக்குது. கீழே ஒரு பெட்ரூம், மாடியில் மூணு பெட்ரூம். நம்ம ஃபர்ஸ்ட்டில் சொல்லியிருக்கிறது ரெண்டு பெட்ரூம், அதாவது மொத்தத்தையும் மூணு பெட்ரூம் சொல்லியிருக்கோம். ஆனால் நாலு பெட்ரூம் இருக்குது. உள்ளுக்குள்ளேயே லவ் பேர்ட்ஸ் வளர்க்குறாங்க. ரொம்ப அழகாக வச்சுருக்காங்க ஏரியாவை. வந்து டைனிங் ஏரியா. இந்த வழியாக தான் நம்ம பின்னாடி போகணும். அதாவது நான் அந்த இருபது அடி பாதைன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, இது இந்த வழியாக தான் போகணும். இது வந்து கிச்சனு. கிச்சன் சைஸ் வந்து ரொம்ப பெருசாக இருக்கும். நல்ல ஸ்பேசஸோடு பண்ணியிருக்காங்க. எல்லாமே வாஸ்து முறைப்படி பண்ணியிருக்காங்க. கிச்சன் நல்லா பெருசாக இருக்கும். இப்போ நம்ம பின்பகுதிக்கு போகலாம். எல்லாமே பியூர் தேக்கில் பண்ணியிருக்காங்க. இது வந்து செக்யூரிட்டி கேட்டு. யாரும் அவ்வளோ ஈஸியெல்லாம் ஒன்று என்ட்ரு ஆயிட முடியாது. அடுத்து இப்போ நம்ம மாடிக்கு போக போகிறோம். மாடிக்கு கீழே பார்த்தீங்கன்னாக்கா ஸ்டோரேஜ் ரூம் மாதிரி வச்சுருக்காங்க. இது ஒரு பூஜை அறை.
இது ஃபுல்லாக கிரைனைட்ஸில் போட்டிருக்காங்க, எஸ்எஸ்ல ப பண்ணியிருக்காங்க. இது வந்து சொந்தத்துக்காக கட்டின வீடு. இந்த வீடு கட்டி ஒரு நாலு அஞ்சு வருஷம் இருக்கும். பிளான் அப்ரூவல் வாங்கி டிடிசிபி அப்ரூவலோடு கட்டியிருக்காங்க. இது வந்து ஹை ரூஃபிங் சிஸ்டம். எல்லா ஏரியாலுமே வென்டிலேஷனுக்கு பெரிய பெரிய ஜன்னலாக வச்சுருக்காங்க. அதனால் நல்ல காற்று வசதி இருக்குது. இப்போ ஃபஸ்ட் ஃப்ளோருக்கு வந்துட்டோம். ஃபஸ்ட் ஃப்ளோரில் இது வந்து ஹாலு, இது ஒரு பெட்ரூமு, அட்டாச் பாத்தோடு இருக்குது. வீட்டுடைய எல்லா வாசலுமே கிழக்கு பார்த்த மாதிரி இருக்கும். ஃபஸ்ட் பெட்ரூம் இது. மரங்கள் எல்லாமே தேக்கில் போட்டிருக்காங்க, சொந்தமாக செஞ்சுருக்காங்க எல்லாத்தையுமே. இது வந்து ரெண்டாவது ரூம் பார்க்குறோம். இது அவங்க ஜிம் ரூமாக பயன்படுத்துகிறாங்க. இதை பெரிய ஹாலாக மாற்றோம்னா இந்த செவுரு எடுத்துட்டா நல்லா பெரிய ஹால் ஆக்கிடலாம். அடுத்து இப்போ மூணாவது ரூம் பார்க்க போகிறோம். Master bedroom. இந்த ரூமில் போனீங்கன்னா பால்கனி இருக்கும். அது பாத்ரூமு, இது பால்கனி. நல்லா ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்கும் ஏரியா. இந்த வேவ் ஏ ஏரியா வியூ வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். ஈவினிங் நேரத்துலலாம் இங்கே உட்காந்து காஃபி சாப்பிட்டு படிச்சுட்டு இருந்தால் இருக்கிறதுக்கு ரொம்ப அருமையான ஏரியா. இந்த வியூ ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். பாத்ரூம் பாத்ரூம் எல்லாமே நல்ல, எல்லா பாத்ரூமுமே நல்ல ஸ்பேசஸ் இருக்கும். ஒன்று ஒன்றையும் ரசித்து ரசித்து பண்ணியிருக்காங்க. ரொம்ப அழகாக வச்சுருக்காங்க. இப்போ நம்ம செகண்ட் ஃப்ளோர் போகிறோம். செகண்ட் ஃப்ளோர்லேயும் ஒரு செக்யூரிட்டி கேட் இருக்குது. யாரும் வீட்டில் அப்படி ஏறி குதிச்செல்லாம் வந்துட முடியாது. நல்ல பாதுகாப்பு இருக்கும் இதில். செகண்ட் ஃப்ளோரில் தான் அந்த வாஷிங் மிஷின் ஏரியா வந்து செகண்ட் ஃப்ளோரில் தான் வச்சுருக்காங்க. வாஷிங் மிஷின் யூஸ் பண்ணுறாங்க. இப்போ இது வந்து மொட்டை மாடிக்கு வந்துட்டோம். இந்த வீட்டில் ஒரு பியூட்டி என்னென்னா, தென்னை மரத்துலேருந்து அப்படியே தேங்காவை நம்ம கையிலேயே பறித்து சாப்பிட்லாம். அந்தளவுக்கு பக்கத்தில் இருக்கும். நல்ல காப்பில் இருக்குது. ஹைட் ரொம்ப கம்மியாக இருக்கும். இந்த மரம்லாம் இன்னும் ரொம்ப கம்மியாக இருக்கும். கையிலேயே பறித்து சா வெட்டி சாப்பிட்லாம், அப்படி இருக்கும். ரொம்ப கம்மியான விலை. பொன்ன பொன்னகரில் இந்த பட்ஜெட்டில் நமக்கு வீடு அமையிறது ரொம்ப கஷ்டம். இது ஒரு பங்களா ஸ்டைலில் இருக்கும் வீடு. இது கிழக்கு பார்த்த மாதிரி அமையிறது ரொம்ப கஷ்டம். கிழக்கு பார்த்த மாதிரியும் வடக்கு பார்த்த மாதிரியும் இருக்குது. அதனால் விருப்பம் இருந்துச்சுன்னா எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். கம்மியான விலையில் வாங்கிடலாம். Thank you for வாட்சிங் Trichy property.